வணக்கம். வெற்றி நடை போடும் ஸ்டாலின், வயிற்று எரிச்சல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நடக்குது அப்படின்றது தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஸ்டாலின் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திட்டம், அதுக்கு அதில் வந்து அரசியல் செய்கிறது அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம், நான் சொல்லப்பா, உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் சரவணன் இதை வந்து பயங்கரமான விமர்சித்திருக்கிறாரு. கொரோனா சர்டிஃபிகேட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மோடியுடைய புகைப்படம் இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி ஏன்பா உனக்கு இதெல்லாம் தெரியாமலா போய்விட்டது அப்படின்ற கேள்வியை சரவணன் எழுப்பியிருக்கிறாரு. அதிமுக தாக்கல் செய்த வழக்கை தேவையற்ற வழக்கு என்பதால அபராதம் விதிக்கவும் தெரிவிச்சிருக்குது உச்ச நீதிமன்றம். அதான்பா நம்ம உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற பெயரை பயன்படுத்த தடையில்லை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பை போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக சார்பாக வழக்கு தொடர்ந்த அதிமுகவினுடைய முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் MP CV சண்முகத்திற்கு 10 லட்சம் ரூபாய் அபராதத்தையும் போட்டிருக்கிறாங்க சென்னை உயர்நீதிமன்றம். தடை விதித்த பொழுதும் அதிமுகவினர் தங்களின் வெற்றியை கொண்டாடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு போட்டு பெனால்ட்டிக்கெலாம் போட்டிருக்கிறாங்க. தற்பொழுது உச்சநீதிமன்றம் வரை சென்றிருக்கக்கூடிய சூழலில் திமுக வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வெற்றியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா CV சண்முகத்திற்கு 10 லட்ச ரூபாய் அபராதம் போட்டிருக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவிற்கு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்தி இருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய முன்னாள் சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர் தான் நம்முடைய CV Shanmugam. அவருக்கு இந்த சட்டத்தை பற்றி தெரியாமையா இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன் தேவையில்லாமல் இந்த வழக்கை போட்டு நீதிமன்றத்தை அவமதிக்கிற விதமாக, நீதிமன்றத்துடைய நேரத்தை வீணடிக்கிற விதமாக செயல்பட்டதுனால அபராதமும் போட்டிருக்கிறாங்க. திமுகவுடைய இந்த வெற்றிக்கு வழக்கறிஞர் வில்சனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முதுகுல், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டாட்டத்திலே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திமுக தரப்பில் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் விளம்பரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்திலையுமே வந்து பார்த்தீங்கன்னா விதிமீறல்கள் இல்லை. மக்களுக்கு மத்தியில் திட்டத்தை கொண்டு சேர்க்கணும், அதில் பிரதமர் முதல்வர் பெயர்கள் காலமாக பயன்படுத்துவது வழக்கமாக தான் இருக்கிறது. ஏன் நீங்கள் கூட அம்மான்ற பெயர்லாம் வச்சிங்க, அம்மா என்றால் நீங்கள் வந்து வேற அம்மாவை கணக்கு காட்டினீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து அந்த அம்மா எடுத்துன்னு வந்த திட்டங்கள் எல்லாம் அற்புதமான திட்டங்களாக இருந்தாலும் அதற்கு அன்றைய காலகட்டத்தில் அம்மா என்றால் அனைவராலும் அறிந்தப்பட்டவை புரட்சி தலைவி செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை எல்லாம் மக்கள் மறக்க முடியாது. அந்த திட்டம் மக்களுக்கு எப்படி பயன்பட்டுறதோ அதே போலதான் ஸ்டாலின் அவர்களும் ஒரு சில திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த திட்டமும் மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டம் தான். அதனால வந்து காலங்காலமாக வழி வழியாக வர திட்டத்தை வந்து ஏன் வந்து நீங்கள் இப்போ இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் அவங்கள கேள்வியும் கேட்டிருக்குது. இப்படி இருக்கக்கூடிய வகையில் நீங்கள் இது மாதிரி பொறுப்பற்ற செயலில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுதல் வழங்கியது மட்டும் இல்லாமல் அபராத தொகையை செலுத்தணும், அப்படி இல்லைன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு உங்கள் மேலே நாங்கள் போட்டு வாரின் போவோம் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அதிமுக எப்படி நடைமுறைப்படுத்த போகிறார்கள் என்பதை. நன்றி, வணக்கம்.